ரிஷபம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் பொறுமை, நிலைத்தன்மை, உறுதியான மனதிற்கு என் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் என்ன புதிய முன்னேற்றங்கள் வரப்போகின்றன என்று பார்க்கலாம். டிசம்பர் மாத ராசி பலன் 2025 படி ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை தரும். உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் மாத தொடக்கத்தில் 7ஆம் வீட்டில் பெயர்ச்சித்து வியாபாரத்தில் வெற்றியை தருவார். வியாபாரத்தில் வெற்றியை தரும் செவ்வாய் மற்றும் சூரியனுடன் சேர்க்கை இருக்கும். அரசு துறைகளாலும் வியாபாரம் லாபம் தரும். உழைக்கும் மக்கள் குறுக்கு வழிகளை தவிர்க்க வேண்டும், இல்லையெனில் வேலையில் சிக்கல்கள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு வெற்றியை தரும் மாதம். மாதத்தின் முதல் பாதியில் அதிக சுமூகமாக இருக்கும். பிற்பாதியில் சில சிரமங்கள் ஏற்படும். சவால்களை எதிர்கொள்ளும்போது கடின உழைப்பை அதிகரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் மற்றும் பரஸ்பரம் இணக்கமின்மை பிரச்சினைகளை உண்டாக்கும். காதல் உறவுகளில் ஆழமான வாய்ப்புகள் இருக்கும். மாத கடைசியில் காதல் திருமணம் நடக்கும் சூழ்நிலை கூடும். சமய காரியங்களில் ஆர்வமுடன் ஈடுபடுவீர்கள். பொருளாதார ரீதியாக மாதம் நன்றாக இருக்கும். உங்கள் வருமானம் சீராக இருக்கும். பிற்பாதியில் பிரச்சனைகள் அதிகரித்து சில நோய்களுக்கு ஆளாக நேரிடும் என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது அவசியம். இந்த மாதம் முழுவதும் ராகு 10ஆம் வீட்டிலும், 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதும் 11ஆம் வீட்டிலும் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மூத்த அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். 5ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் 6ஆம் வீட்டில் இருப்பார். அதே சமயம் சனி பகவான் மாதம் முழுவதும் 11ஆம் வீட்டில் அமர்ந்து 5ஆம் வீட்டை பார்ப்பார். இதனால் கல்வியில் இடையிடையே தடங்கல்கள் வந்தாலும் உங்கள் கல்வி சீராக தொடரும். இந்த மாதம் முழுவதும் 4ஆம் வீட்டில் கேதுவும் மற்றும் 10ஆம் வீட்டில் ராகுவும் பெயர்ச்சிப்பதால் குடும்பத்தில் உள்ளவர்களிடையே ஒற்றுமை குறையும். வீட்டில் சமநிலையற்ற சூழ்நிலை ஏற்படலாம். பெற்றோரின் ஆரோக்கியமும் பாதிக்கப்படலாம். எனவே நீங்கள் அவர்களின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். 7வது வீட்டில் செவ்வாய், சூரியன் மற்றும் சுக்கிரன் இருப்பதால் உறவில் காதல் இருக்கும். ஆனால் கோபமும் அதிகரிக்கும். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே பிரச்சினைகளை அதிகரிக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் சனி பகவான் 11ஆம் வீட்டில் அமர்ந்து மாதம் முழுவதும் இருப்பார். உங்கள் வருமானம் அதிகரிக்கும் மற்றும் புதிய ஆதாரங்கள் மூலம் பணம் உங்களுக்கு வந்து சேரும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமையன்று சுக்கிர பகவான் பீஜ மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும்.